Good evening students. நாளைக்கு first revision Tamil exam. So அந்த தமிழ் எக்ஸாமுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா புக் பேக் 1 மார்க்ஸ் படிப்பீங்க. தென் குருவினா, சிறுவினா, நெடுவினா இதை மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. கொஸ்டின் நம்பர் 39லேருந்து 43 வரைக்கும் தேர்ட் பார்ட்டில் அணி, திணை, துறை இது வந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் வரும். 4 மார்க் கொஸ்டினில் ரெண்டு கொஸ்டின் வரும். அது நீங்கள் படிச்சிருக்கீங்களான்னு தெரியல. படிக்காதவங்க இந்த எக்ஸாமுக்காவது அதை நல்லா படிச்சுக்கோங்க. இது வந்து கம்பல்சரி அணிலேருந்து ஒரு கொஸ்டினும் திணை துறையிலேருந்து ஒரு கொஸ்டினும். ஸோ 4 4 மார்க், 8 மார்க் கம்பல்சரி எப்பயுமே அது வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அணியில் வந்து பார்த்தீங்கன்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி, ஏகதேச உருவக அணி, நிரல் நிறையணி, தொழில் உவமையணி, எடுத்துக்காட்டு உவமையணி, உவமையணி. இதெல்லாம் பேஜ் நம்பரோட கொடுத்துருக்கேன். இந்த பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி கைடோட பேஜ் நம்பர். அந்த கைடு இருக்கவங்க அதில் படிச்சுக்கோ, அது இல்லாதவங்க உங்க கைடில் பேஜ் நம்பர் பார்த்து படிச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா எய்தர் ஆர் சாய்ஸ்ல ரெண்டு கொஸ்டினாக கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து டேரக்டா ஏகதேச உருவக அணியை விளக்குக, இல்லை நிரல் நிறை அணியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக, அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆர்க்கு அப்புறம் ஆர் சாய்ஸ்க்கு அப்புறம் இன்னொன்று கொடுக்குறது வந்து ஒரு திருக்குறளை கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக இதை நீங்கள் படிக்கும்போது ஒவ்வொன்றிலும் எக்ஸாம்பிள் திருக்குறள் ஒவ்வொன்று வரும். அந்த திருக்குறளில் இப்போ அன்பு மரணும் உடைத்தாயின் அந்த குறளை கொடுத்துட்டு இதில் பயின்று வரும் அணியை விளக்குக அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ எப்படி வேணாலும் கேட்கலாம். திருக்குறளை கொடுத்து அது என்ன அணின்னு கேட்கலாம், இல்லை அணியை கொடுத்து நீங்கள் எக்ஸாம்பிள் திருக்குறள் எழுதி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரியும் கேட்கலாம். ஸோ நான் ஆறு கொடுத்துருக்கேன் இல்லையா, மினிமம் ஒரு நாளையாவது படிச்சிட்டிங்கன்னா அந்த எய்தர் ஆரில் ஏதாவது ஒன்று நீங்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ணிடலாம். ஒன்று தெரியலனாலும் இன்னொன்று கண்டிப்பாக தெரியும். ஸோ மினிமம் 4 கொஸ்டினாவது நல்லா படிச்சுக்கோங்க. இதில் அந்த ஏகதேச உருவக அணியும் எடுத்துக்காட்டு உவமை அணி, நிரல் நிறையணி இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்கறது. ஸோ ஏதாவது ஒரு நாளை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து வந்து திணைத்துறை. திணைத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் கேட்கறது பாடான் திணையும் பரிசில் துறையும் அடிக்கடி கேட்டுட்டே இருக்காங்க. நம்ம கைடில் வந்து நான் பார்த்த வரைக்கும் பாரதி கைடில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவியல் திணை மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க, வேற எந்த திணையுமே கொடுக்கல. ஆக்சுவலாக நம்ம லெசனில் இருக்க திணைகள் எல்லாமே மொத்தம் ஒரு 7 திணை இருக்கு. பாடான் திணை, பரிசில் துறை, வாகை திணை, செவி அருவுருத்துறை, பொதுவியல் திணை, கூதிர் பாசறை துறை, நெய்தல் திணை, இந்த மாதிரி 7 டாபிக் இருக்கு. ஆனால் புக் பேக்ல கொஸ்டின்ல கொடுத்துருக்கிறது ஒன்னே ஒன்று தான், பொதுவியல் திணை மட்டும் பேஜ் நம்பர் 218ல பாரதி கைட்ல இருந்துச்சு, வேற எதுவுமே இல்லை. இந்த வீடியோட எண்டில் பாடான் திணையும் பரிசில் துறையும் தான் அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. அந்த ரெண்டு துறைக்கான விளக்கத்தை மட்டும் இந்த வீடியோட எண்டில் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4 மார்க் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்கேன். ஏன்னா 4 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா செயல் பகுதியிலேருந்து 2 4 மார்க்கும், உரைநடை பகுதியிலேருந்து 2 4 மார்க்கும், டோட்டலாக வந்து 16 மார்க்ஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். அதுக்காக இம்பார்ட்டன்ட் 4 மார்க்ஸ் வந்து கொஞ்சம் கொடுத்துருக்கேன். அதையும் இப்போ நான் ஒன்ஸ் ரீட் பண்ணுறேன். சிறுவினால 2 பார்ட்டாக கேட்பாங்க. செய்யுள் பகுதியிலிருந்து 4 வினா கொடுத்து 2 வினா எழுத சொல்லுவாங்க. அதே மாதிரி உரைநடையிலிருந்தும் 4 கொடுத்து 2 எழுத சொல்லுவாங்க. இதில் ரிப்பீட்டடாக கேட்குற ஒரு 15 கொஸ்டின் வந்து நான் இங்கே எழுதியிருக்கேன். இந்த கொஸ்டின் எல்லாம் கம்பல்சரி நீங்கள் படிச்சே ஆகணும். மற்றதெல்லாம் படிக்கிறியோ இல்லையோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நல்லா படிச்சுட்டா அப்படின்னா இப்போ 4 கொடுத்து 2 தானே கேட்பாங்க, அந்த 2 கண்டிப்பாக நீ எழுதிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் லெசனில் ஒரு கொஸ்டின் இருக்கும், அது நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் இந்த இடஞ்சுட்டி பொருள் விளக்குகன்னு சொல்லிட்டு நம்ம புக்லேயே மொத்தமாக ஒரு 3 கொஸ்டின் தான் இருக்கு. ஏங்கொள் நீர் ஞாலத்து இருளகற்றும் அந்த கொஸ்டின் ஒன்று. அடுத்து வருபவர் எவராயினும் நன்றி செலுத்து அந்த கொஸ்டின் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈசன் மகன் நின்றனர் அந்த கொஸ்டின் ஒன்று. இந்த 3 இடஞ்சுட்டி பொருள் விளக்குகவும் நீ கண்டிப்பா ரொம்ப நல்லா படிச்சுக்கோ. கண்டிப்பா ஏதாவது ஒரு 4 மார்க்ல இதை கேட்டுருவாங்க. நீ கொஸ்டின் பேப்பர் எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடஞ்சுட்டி பொருள் விளக்குங்கிற இல்லாத கொஸ்டின் பேப்பரே இருக்காது. ஏதோ ஒரு 4 மார்க்காவது கம்பல்சரி கேட்டலாம். அடுத்து திருக்குறள்ல சினத்தால் வரும் கேட்டினை கூறுக, வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை நாடினர், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சென்னை அருவி நகரம் சான்றுடன் விளக்கு, ஐவராகி வீடனோடு எழுவரான நிகழ்வுகளை எடுத்து எழுதுக அந்த கொஸ்டின். வருபவர் எவனாயும் நன்றி செலுத்து, அதுவும் இடஞ்சுட்டி பொருள் விளக்கு, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஆசிரியரானால் மாணாக்கரை அன்பினால் எவ்வாறு நெறிப்படுத்துவீர்கள், இதெல்லாம் நீ ஓனாவே எழுதலாம். அடுத்து மணலில் எழுதியது முதல் தற்காலம் வரை எழுதும் முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள், அதுவும் நீங்க ஓனாவே எழுதலாம். ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டு நீங்க ஓனா எழுதிக்கலாம். திரைப்படத்தின் காட்சி ஆற்றலை எடுத்துக்காட்டுடன் புலப்படுத்துக, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து மாளாத காதல் நோயாளன் பொருள் விளக்கு, இதுவும் இம்பார்ட்டன்மா.
வேளாண் மேலாண்மை, ஈசன் மகன் என்றனர், இதை ஆல்ரெடி சொல்லிட்டேன், இணைஞ்சுட்டி பொருள் விளக்குக. அடுத்து ராமலிங்க அடிகள் கந்தவேலிடம் எத்தகையோர் உறவு வேண்டும் என குறிப்பிடுகிறார்? ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கறந்து வரல் எழினி விளக்குக. இது கூட அந்த திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா சூதும் கல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் இருக்கும் 5 சிறுவினால. அந்த கொஸ்டினும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் 4 மார்க்கில் பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக நீங்கள் வந்து 4 4 மார்க்குமே அட்டன் பண்ணிடலாம். அடுத்து நெடுவினா பார்ட்டு. நெடுவினா பார்ட்டை பார்க்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா துணைப்பாடத்தில் இந்த 4 டாப்பிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதல் கல், உரிமை தாகம், நடிகர் திலகம், கோடைமலை, இந்த 4 டாப்பிக்குமே துணைப்பாடத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 4 டாப்பிக்கும் ஆசிரியர் பெயரோட படிச்சுக்கோங்க. குறிப்பு சட்டகம், அதாவது என்னென்ன ஹெட்டிங் இருக்குங்கிறத நல்லா பார்த்துக்கோ. அந்த ஹெட்டிங்கில் இது எல்லாமே துணைப்பாடம் தான், வெறும் கதை தான். ஸோ ஹெட்டிங்குள்ளே என்ன கண்டென்ட் இருக்குங்கிறத நான் ரீட் பண்ணிட்டேன் அப்படின்னா நீ ஓனாக எழுதிக்கலாம். அடுத்த செய்யுளும் உரைநடையும் சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள்லேருந்து ஒரு நெடுவினா எப்பயுமே கேட்டுகிட்டே இருக்காங்க. திருக்குறள் நீ மனப்பாட குறள், நீ மனப்பாடம் பண்ணியிருப்ப. ஒரு 4 குறளை எழுதி அதுக்கான விளக்கத்தை எழுதினாவே முடிஞ்சுது. ஸோ திருக்குறளில் இருக்க எல்லா கொஸ்டினுமே, திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம் அந்த கொஸ்டின், அதுக்கப்புறம் திருக்குறள் அந்த செய்நன்றி அறிதல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மனப்பாட குறள் படிக்கிறது தான், அதோட விளக்கத்தை தான் அங்கே கொஸ்டினில் கொடுத்துருக்க போகிறாங்க. ஸோ ஒவ்வொரு திருக்குறளுக்கும் என்ன விளக்கங்கிறது தெரிஞ்சுது அப்படின்னா அதையே நீ எழுதிடலாம். ஸோ திருக்குறளில் இருக்க எல்லா கொஸ்டினும் ஜஸ்ட் ஒரு டைம் ரீட் பண்ணி வச்சுக்கோ. திருக்குறள் மனப்பாடமாக தெரிஞ்சதுன்னா அங்கங்கே எடுத்துக்காட்டாக ஒரு குறள் எழுதி அதோட விளக்கத்தையும் நீங்கள் எழுதலாம். அடுத்து ராமன் பிற உயிர்களிடம் உறவு கொண்டது அந்த கொஸ்டின், அது வந்து தேர்ட் லெசனில் இருக்குது, அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழின் சீரிழமையும் மயிலை சீனி வெங்கடசாமி, இது ரெண்டும் ஃபர்ஸ்ட் லெசனில் இருக்க கொஸ்டின்ஸு. அப்புறம் நெடுநல் வாடை குறித்து நக்கீரர் காட்டும் வர்ணனைகள், அது செகண்ட் கொஸ்டின், செகண்ட் லெசனில் இருக்குது. குடும்பம் என்னும் சிறிய அமைப்பு, அந்த குடும்பம் கொஸ்டினும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் தேர்ட் இயரில். அடுத்து அரங்கோட அமைப்பை பற்றி ஃபிஃப்த் இயர்லையும், நிர்வாக மேலாண்மை சிக்ஸ்த் இயர்லையும் நான் கொடுத்துருக்க கொஸ்டின் ரொம்ப மினிமமாக தான் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா நெடுவினால ஒரு 18 மார்க்கு, அந்த சிறுவினால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 மார்க்கு, ப்ளஸ் அந்த 39லேருந்து 43 வரைக்கும் இருக்க கொஸ்டின்ஸில் ஒரு 8 மார்க் சொல்லியிருக்கேன், அணியும் துறையும். மொத்தமாக நானே ஒரு 42 மார்க்குக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். இதை மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாவே கிட்டத்தட்ட 42க்கு அட்லீஸ்ட் 40 மார்க்ஸாவது நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம்.